Hi friends, welcome to Nithin's home. நம்ம சேனலில் இன்றைக்கி சேமியா உப்புமா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சேமியா உப்புமா செய்கிறதுக்கு முன்னாடி சேமியாவை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நெய் ஊற்றி வறுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கேன், அதனால் கடகடன்னு உப்புமா செய்திடலாம். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பெரிய வெங்காயம், நான் ஒரு முழு பெரிய வெங்காயத்தை குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா பிடிக்கும்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். சேமியா உப்புமா செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. காலையில் கடகடன்னு பசங்களுக்கு செய்து கொடுக்குறதுக்குமே சரி, ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தோடனேயும் செய்கிறதுக்குமே, டியூஷன் கிளம்புற பசங்களுக்கு கடகடன்னு ரொம்ப ஈஸியாக செய்திடலாம் ஒரு 5 நிமிஷத்தில். இதோட டேஸ்ட்டுமே பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறதுனால. இதில் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்க தேவையில்லை, கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற அளவுக்கு வதங்கினா இருந்தால் போதும். இப்போ நான் 200 கிராம் சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 200 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சேமியா வந்து கொல கொலன்னு ஆயிரும். ஒரு சிலர் வந்து சேமியாவை தனியாக வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தாளித்து கொட்டுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி உப்புமா செய்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மல் சேமியா தான் எடுத்திருக்கேன். உதிரி உதிரியாக பொறு பொறுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி சேமியாலாம் எடுக்கல. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் கடையில் கிடைக்கிற சேமியா தான் எடுத்திருக்கேன். அது வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த சேமியாவை ஆல்ரெடி நான் லைட்டாக எண்ணெயில் போட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் இதோட சேர்க்குறேன். சேமியா சேர்த்தோன்னே ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை லைட்டாக அமுக்கி அமுக்கி விடுங்க. இதை உடச்சிடாமல் அமுக்கி விட்டிங்கனாலே நூடுல்ஸ் மாதிரி நல்லா சேமியா வந்து நீட்ட நீட்டமாக வரும், ஒட்டவும் செய்யாது. தண்ணி அளவு ஜாஸ்தியாக வந்துடுச்சுன்னா தான் சேமியா அளவு கொல கொலன்னு ஆகும். 200 கிராம் சேமியானா 200 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. சேமியா வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. தண்ணி அளவு ஜாஸ்தியாக இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக செக் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். வயிறும் கொஞ்சம் ஃபில் ஆகும். பசங்களும் ஒரு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நூடுல்ஸ் சாப்பிட்ற அதிகமாக நூடுல்ஸ் கேட்குற பசங்களுக்கு இந்த மாதிரி சேமியாவை செய்து கொடுக்கலானுமோ கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இதை செய்கிறதுமே ரொம்பவே ஈஸிங்க. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ரெஃப்ரெஷ் ஆகி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம இதை செய்திடலாம். நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறதுனால பசங்களுமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஹெல்த்தியானதும் கூட, செய்கிறதுமே ஈஸி. இதில் கொஞ்சம் வெஜிடபிள் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். இந்த டேஸ்டியான சேமியா உப்புமாவை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் நித்தின்ஸ் ஹோம் சேனலுக்கு உங்கள் லைக்கையும் சப்போர்ட்டையும் மறக்காமல் கொடுத்துருங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.